வாழ்க வளமுடன். அனைவருக்கும் தமிழ் வணக்கம். டிங் டிராகன் யூடியூப் சேனல் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நாம் இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க இருக்கிறோம் என்றால், கந்தர்வர்களுடன் போர் செய்த கர்ணன் பிறகு தோற்கடிக்கப்பட்டான் கந்தர்வர்களால். அதனை முழுமையாக காண இருக்கின்றோம். மேலும் கர்ணனையும் நூறு கௌரவர்களையும் காப்பாற்றினான் அர்ஜுனன் என்ற பதிலையும் இந்த பதிவில் முழுமையாக காண இருக்கின்றோம் நண்பர்களே. எனவே இந்த பதிவை எங்கும் தவிர்க்காமல் முழுமையாக காணவும். அவ்வாறு நீங்கள் செய்தால் கிருஷ்ணனின் பரிபூர்ண அருள் உங்களுக்கு கிடைக்கும். வாருங்கள், நாம் பதிவிற்கு செல்லலாம். ஒரு நாள் வனவாசத்திற்கு அனைவரும் பாண்டவர்கள் வசித்தார்கள். அது என்ன காரணம் என்றால், துரியோதனன் அனைத்து பாண்டவர்களையும் வனவாசத்திற்கு அனுப்பிட்டார் என்ற செய்தி உங்களுக்கு தெரியும். சூதாட்டத்திற்கு பிறகு சூதாட்டத்திற்கு தோற்றுப்போன பாண்டவர்கள் அனைவரும் ஒரு இடத்தில் அமைதியாக தங்கி குடிசையிட்டு குடிலிட்டு வாழ்ந்து கொண்டு இருந்தார்கள். அப்பொழுது பாண்டவர்களுக்கு எதிராக அனைத்து கௌரவர்களும் ஒன்று சேர்ந்து ஒரு கூடாரத்தை அமைத்தார்கள். கூடாரத்தை அமைத்து விட்ட காரணம் என்னவென்றால், அனைவரும் தோற்று போய்விட்டார்கள் எங்களிடம், நாங்கள் நன்றாக வாழ்வதை காண்பதும் மேலும் அவர்களை வெறுப்பேற்றும் நோக்கமுமே கௌரவர்களுக்கு குறியாய் இருந்தது. அவர்களுக்கு முன்பு இவர்கள் சிறப்பாக இருக்கிறார்கள் என்ற இழிச்செயலை செய்வதற்கு மட்டுமே இவர்கள் இந்த குடிசையை அமைத்து இருந்தார்கள். கேட்டால் போர் குடி சை, மேலும் போர்க்கூடாரம் என்ற பல்வேறு இழிச்சொல்லை அவர்கள் இவர்களுக்கு எதிராக கூறினார்கள். இதனை பொறுத்து கொள்ள முடியாத பீமன் அவர்களை வதம் செய்ய முற்பட்டான். அப்பொழுது தர்மன் அவர்களை சமாதானம் செய்து விட்டான். அப்பொழுது கௌரவர்கள் அனைவரும் உல்லாசமாக இருந்து கொண்டு இருந்தார்கள். இவர்களுக்கு துணை புரிய கர்ணனும் அங்கு இருந்தான். அனைத்து கௌரவர்களும் கர்ணனும் கூட சோமபானம் அருந்தி உல்லாசமாக இருந்தார்கள். அப்பொழுது பாண்டவர்கள் அனைவரும் கோபம் கொண்டு விட்டு இவர்களை நாம் ஏதாவது செய்ய வேண்டும் என்று திட்டம் தீட்டினார்கள். பிறகு பொறுத்து கொண்டு பொறுமையாக இருந்தார்கள். அப்பொழுது அர்ஜுனன் தன் தந்தையான இந்திரதேவர் தன் மகன் சிரமப்படுவதை கண்டுகொள்ள முடியாத அளவிற்கு கோபம் கொண்டார். தன் சீடனான சித்திரசேனனை, அதாவது கந்தர்வர்களின் அரசனான சித்திரசேனனை ஆணைக்கு இணங்கி, அதாவது தன் சீடனான சித்திரசேனைக்கு ஒரு ஆணை பிறப்பித்தார் இந்திரதேவர். அது என்ன ஆணை என்றால், நீ சென்று இந்த மண் உலகத்திற்கு சென்று அனைத்து நூறு கௌரவர்களையும் வதம் செய்துவிட்டு வா என்று அழைப்பு விடுத்தார். அப்பொழுது இடையில் யார் வந்தாலும் சரி அவர்களையும் பதிவு செய்துவிட்டு, அதாவது யார் யார் வருவார்கள் என்று பார்த்துவிட்டு அவர்களையும் வீழ்த்து விட்டு வா என்று உரைத்தார். எனவே இந்திரதேவரின் ஆணைக்கு இணங்க சித்திரசேனன் கௌரவர்களுக்கு வதம் செய்வதற்காகவே அவர்களுக்கு எதிராக ஒரு போர்க்கூடத்தை அமைத்திருந்தார். இன்னொரு கூடாரமும் அமைத்திருந்தார். ஆனால் கௌரவர்களுக்குத்தான் ஒரு இழி புத்தி இருந்தது என்றால், எதிரில் யார் கூடாரம் அமைத்திருந்தாலும் சரி அவர்களையும் இவர்கள் எதிரியாகவே கருதுவார்கள் என்ற இழிச்செயல் இவர்களுக்கு உண்டு, இந்த கௌரவர்களுக்கு. எனவே நீங்கள் யார், நீங்கள் ஏன் கூடாரத்தை அமைக்கிறீர்கள், நீங்கள் எங்களுக்கு எதிராக இருக்கிறீர்கள், மேலும் நீங்கள் எங்களுக்கு சமமா என்று பல்வேறு கேள்விகளை எழுப்பிவிட்டு அவர்களுடன் வாக்குவாதம் செய்து கொண்டே இருந்தார்கள் கௌரவர்கள். மேலும் இந்த கூடாரத்தை அனைத்தையும் கலைத்துவிட்டு இங்கிருந்து சென்று விடுங்கள், நாங்கள் கோபம் கொண்டால் நீங்கள் அனைவரும் பஸ்மமாகி விடுவீர்கள் என்று பல்வேறு சொற்களை பேசிக்கொண்டே இருந்தார்கள் கௌரவர்கள். பொறுமையாக அமைதியாக இருந்தான் சித்திரசேனன், கந்தர்வ அரசனான சித்திரசேனன். அப்பொழுது தன் பொறுமையை இழந்த சித்திரசேனன் என்ன செய்தான் என்றால், இங்கே பாருங்கள் கௌரவர்களே, நீங்கள் அமைதியாக சென்று விடுங்கள், அதான் உங்களுக்கு நல்லது, உங்கள் அனைவருக்கும் நல்லது. அவ்வாறு நீங்கள் செய்யவில்லை என்றால் நான் உங்கள் அனைவரையும் வதம் செய்து விடுவேன் என்று உரைத்தான், எச்சரிக்கை விடுத்தான். அப்பொழுது வாக்குவாதம் முற்றி இருவருக்கும் போர் நடக்க தொடங்கியது. கௌரவர்கள் தாக்கத் தொடங்கினார்கள். ஆனால் கௌரவர்கள் தான் வலிமையற்றவர்கள் ஆயிற்று, எளிதாகவே தோற்று போனார்கள். அப்பொழுது அனைத்து கௌரவர்களும் சித்திரசேனனால் சிறைப்பிடிக்கப்பட்டார்கள். இறுதியாக துரியோதனன் தன் கதாயுதத்தை எடுத்து சித்திரசேனிடம் போர் புரிய தயாரானார். அப்பொழுது கர்ணனும் அங்கு வந்து விட்டார். தன் சகோதரனை சிறைப்பிடிக்க பட்டிருந்ததை கண்ட துரியோதனன் கோபம் கொண்டு சித்திரசேனுடன் போர் புரிந்து கொண்டே இருந்தான். இறுதியாக துரியோதனனும் தோற்று போனான். அனைத்து கௌரவர்களின் கையை கட்டிவிட்டு சித்திரசேனன் சவுக்கால் அனைவரையும் அடியடி என்று அடித்து கொண்டே இருந்தான். அதை கண்ட பாண்டவர்கள் அனைவரும் ரசித்து கொண்டே இருந்தார்கள். நம்மளை இவ்வாறு அடிமையாக நடத்தி கொண்டு நம்ம நாட்டையும் நம் அனைவரையும் செல்வத்தையும் அபகரித்துக் கொண்ட இந்த கௌரவர்களுக்கு இந்த நிலைமை தான் வரும் என்று பீமன் கைத்தொட்டி உற்சாகமாக சிரித்து கொண்டே இருந்தான். நகுலன், சகாதேவன், யுதிஷ்டிரன் கூட சிரித்து கொண்டே தான் இருந்தார்கள். அப்பொழுது பொறுமை இருந்து கொண்ட துரியோதனன், உங்கள் அனைவரையும் நான் வதைத்து தீர்வேன் என்று உரைத்தான். எப்படி வதைப்பாய் என்று சித்திரசேனன் பதில் உரைத்தான். நீதான் என்னிடம் சிறைப்பட்டு இருக்கிறாய் அடிமையே, வாயை மூடு என்று கூறியபடி அடித்து கொண்டே இருந்தான். கோபம் கொண்ட கர்ணன் அங்கு வந்து, சித்திரசேனா, உனக்கு நான் இறுதியாக எச்சரிக்கை விடுக்கிறேன். என் சகோதரனையும் என் சகோதரனின் நண்பர்களையும் விடுவித்துவிடு, இல்லை என்றால் என் விஜயதனுஷை கொண்டு உங்களை அனைவரையும் நான் அழித்து விடுவேன் என்று உரைத்தான். கோபம் கொண்ட சித்திரசேனன், நீதானே கர்ணன், வா, உன்னுடன் தான் போர் செய்ய இந்திரதேவர் அனுப்பி வைக்கிறார், வா மோதி பார்ப்போம் என்று உரைத்தான். அப்பொழுது கர்ணன் தன் விஜயதனுஷை எடுத்துவிட்டு சித்திரசேனனுடன் போர் புரிய தயாரானார். இருவரும் சளைக்காமல் ஒருவரை ஒருவர் போர் செய்து கொண்டே இருந்தார்கள். இருவரின் உடம்பில் குருதியானது பெருக்கெடுத்து ஓடியது. ஆனால் சித்திரசேனன் ஒரு மாயாவி, மேலும் கந்தர்வன் ஆவான். கர்ணன் பல்வேறு முயற்சிகளை செய்தும் சித்திரசேனனை ஒன்றும் செய்ய முடியவில்லை. அவன் மறைந்து மறைந்து வெளிப்பட்டு கொண்டே இருந்தான். எனவே கர்ணனால் சமாளிக்க முடியவில்லை. தான் கர்ணன் முடிந்தவரை அனைத்து கந்தர்வர்களுடன் போரிட்டான். இறுதியாக மாய சக்தியினால் கர்ணனை மூர்ச்சை அடைய செய்தான். ஆனால் தோற்று போகவில்லை. கர்ணனை மூர்ச்சை அடைய செய்துவிட்டு அனைத்து கௌரவர்களையும் சித்திரவதை செய்தார்கள் சித்திரசேனனின் படைகளும் அனைத்து கந்தர்வர்களும். அப்பொழுது பொறுமையை இழந்த யுதிஷ்டிரன், இங்கே பார் அர்ஜுனா, எதிரில் இருப்பவர்கள் எதிரியாக இருந்தாலும் அவர்கள் நம் சகோதரர்கள் ஆவார்கள், ஒரே குடும்பம் ஆவார்கள், எனவே அவர்களை காப்பாற்றுவாயாக என்று உரைத்தான் யுதிஷ்டிரன். அண்ணனின் ஆணைக்கு இணங்க காப்பாற்றுவதற்காக சென்றான் அர்ஜுனன். சித்திரசேனன் போர் புரிய தயாரானான். நீதானே அர்ஜுனன், உன்னிடம்தான் போர் புரிய இந்திரதேவர் அனுப்பி வைக்கிறார், வா அர்ஜுனா போர் புரிவோம் என்று உரைத்தான். அப்பொழுது அர்ஜுனனும் இந்திரதேவன் இன் சீடனுமான சித்திரசேனன் போர் புரிந்து கொண்டே இருந்தார்கள். தன் மாய வித்தியை காட்டினான். அப்பொழுது கர்ணனைப் போல இவனையும் மூர்ச்சை அடைய செய்து விடுவோம் என்று அந்த மாயாஜால வித்தியை காட்டினான். அப்பொழுது அர்ஜுனன் முன் அந்த மாய சக்தி பலிக்கவில்லை. அர்ஜுனன் சப்தவேத அஸ்திரத்தை உபயோகித்துக் கொண்டு அந்த மாயத்தை உடைத்து விட்டான். சித்திரசேனனையும் வீழ்த்தி விட்டான், சிறைப்படுத்தி விட்டான். அப்பொழுது உண்மையை கூறினான் சித்திரசேனன், அர்ஜுனா, நான் தான் உன் நண்பனாவேன். மேலும் தேவலோகத்தில் உனக்கு ஆடலும் பாடல் நிகழ்ச்சி, மேலும் அனைத்து இசை கருவிகளையும் உபயோகிக்க கற்றுத்தந்த குரு ஆவேன் அர்ஜுனா, உன் நண்பனும் ஆவேன் என்று உரைத்தான். உன் தந்தையான இந்திரதேவன் தான் என்னை உன்னை காப்பாற்றுவதற்காக இங்கு அனுப்பி வைத்தார். மேலும் இந்த நூறு கௌரவர்களையும் வதம் செய்து விடுவதாகவும் ஆணையிட்டார் மன்னன். மேலும் மன்னனின் ஆணைக்கு இணங்கி, அதாவது உன் தந்தையான இந்திர பகவானின் ஆணைக்கு இணங்கி தான் அர்ஜுனா உன்னை காப்பாற்றுவதற்கு, மேலும் உன் எதிரிகளை அழிப்பதற்கு தான் நான் இந்த மண்ணில் வந்திருக்கிறேன் என்று உரைத்தார் சித்திரசேனன். பின்பு உன்னிடம் சற்று விளையாடுவதற்காகவே நான் போர் புரிந்தேன். நீ என்னை வெற்றி பெற்று விட்டாய். உன்னை விட சிறந்த வில்லாளன் இந்த உலகத்திலே கிடையாது என்று நிரூபித்து விட்டாய் என்று உரைத்தார். நான் இப்பொழுது என்ன செய்ய வேண்டும் என்று கூறு, நான் செய்கிறேன் என்று உரைத்தார். என் அண்ணன் கூறினார், இந்த இழி கௌரவர்களை விடுவித்து விடு என்று. அதன்படியே இவர்களை காப்பாற்றுவதற்காகவே வந்து கொண்டிருக்கிறேன் என்று உரைத்தான் அர்ஜுனன். பின்பு உன் தந்தையை வாக்கை நான் எப்படி நிறைவேற்றுவது என்று கூறினான். நீ இந்திர பகவானிடம் சென்று கூறு, நான் இவர்களை போரில் வெற்றி பெற்று விடுவேன். என் அண்ணன் இந்த நூறு கௌரவர்களையும் வதம் செய்து விடுவான். மேலும் நாங்கள் அஸ்தினாபுரத்தை கைப்பற்றி விடுவோம். கவலைப்பட வேண்டாம் என்று உரை என் தந்தையிடம் என்று உரைத்தான் அர்ஜுனன். அவ்வாறே ஆகட்டும் அர்ஜுனா என்று உரைத்தபடியே நூறு கௌரவர்களையும் அடியடி என்று அடித்துவிட்டு பெரும் நாசம் செய்துவிட்டு இவர்களிடம் ஒப்படைத்தான். மேலும் மூர்ச்சையில் இருந்த அர்ஜுனன் எதிரியான கர்ணனை மூர்ச்சையிலிருந்து தெளிக்க வைத்தான் அர்ஜுனன் தன் வேறு ஒரு திவ்ய அஸ்திரத்தினால். எனவே கர்ணனும் மூர்ச்சையிலிருந்து தெளிந்தான். நடந்தது என்னவென்று சித்திரசேனன் விளக்கினான். எனவே அர்ஜுனாலால் மட்டுமே நீங்கள் அனைவரும் என்னிடமிருந்து தப்பித்து விட்டீர்கள். இல்லை என்றால் உங்கள் அனைவரையும் நான் பரலோகம் அனுப்பிவிடுவேன் என்று எச்சரித்தபடியே வானில் சென்றான் கந்தர்வன் அரசனான சித்திரசேனன். அப்பொழுது மனம் உடைந்து போன துரியோதனன் தன் அடிமைகளின் கையாலேயே தங்களால் காப்பாற்ற வேண்டாம் நிலைமை வந்துவிட்டது என்று மனமுடைந்து போன்று மேலும் வெக்கப்பட்டு அவன் இறப்பதற்கு தயாரானார். அப்பொழுது கர்ணன் அவனை சமாதானப்படுத்திவிட்டு, எஜமானரை காப்பாற்றுவது விடு அடிமைகளின் கடமையாகும் துரியோதனா. எனவே நீ கவலைப்படாதே. அவர்களுக்கு ஏதாவது ஒரு சன்மானமோ அல்லது வரமோ அல்லது தானமோ வழங்கிவிடு, உன் தோஷம் நிவர்த்தி ஆகிவிடும் உரைத்தார். அப்பொழுது பாண்டவர்களுக்கு அழைப்பு விடுத்து, உங்களுக்கு என்ன வரம் வேண்டும் கேளுங்கள், என்ன வரம் என்றாலும் நான் தருகிறேன், உங்கள் நாட்டையும் உங்களிடம் அனுப்பி வைக்கிறேன், அதாவது உங்களிடமிருந்து பறித்து கொண்ட நாட்டையும் உங்களுக்கே தருகிறேன் என்று வாக்கும் கொடுத்தான் துரியோதனன். ஆனால் நாட்டை நாங்கள் போரிட்டு தான் வெற்றி பெறுவோம். மேலும் வனவாசத்திற்கு முடிந்துவிட்டு தான் நாங்கள் அதனை கைப்பற்றுவோம். எனவே உன் வாக்கை தக்க சமயம் வரும்பொழுது நான் பெற்றுக்கொள்கிறேன் அர்ஜுனா என்று யுதிஷ்டிரன் உரைத்தான். அதற்கு சாட்சி கர்ணன் ஆவான். எனவே அனைவரும் ஒப்பந்தம் செய்து கொண்டார்கள் வாக்கை வழங்குவதாக. இந்த வாக்கு எப்பொழுது பலித்தது, மேலும் அவர்கள் எப்பொழுது கேட்டுக்கொண்டார்கள் என்றால், தங்க அம்பினை தாரை வார்த்ததால் தாழ்ச்சியை சந்தித்த கௌரவர்கள் என்ற பதிவு நம் பதிவில் உள்ளது. அதை சென்று காணுங்கள், அதில் அனைத்து விஷயங்களும் உள்ளது. எனவே கந்தர்வ அரசனின் சித்திரசேனனால் நூறு கௌரவர்கள் சிறைபிடிக்கப்பட்டார்கள். மேலும் சித்திரவதையும் செய்யப்பட்டார்கள். கர்ணனும் இவர்களிடம் தோற்றுப்போனால், அதாவது மாய சக்தியால் மட்டுமே. ஆனால் நேர்மையாக போர் புரிந்தால் கர்ணனை யாராலும் வெற்றி பெற முடியாது. ஆனால் அர்ஜுனனுக்கு அனைத்து அஸ்திரங்களும் தெரியும். காரணம் இந்திர பகவானின் மகனின் காரணமாக. இதுவே இந்த கதையின் முடிவாகும். எனவே இது போன்ற பல கதைகளை காண என் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் எனக்கு தொடர்ந்து ஆதரவு வழங்குங்கள். கூட இருக்கும் பெல் பட்டனை பிரஸ் செய்யுங்கள். கமெண்டில் உங்கள் பதிவுகளை பதிவிட வேண்டும். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய. கிருஷ்ணனை நம்புங்கள், உங்களுக்கு அனைத்து நன்மையும் கிருஷ்ணர் செய்வார். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா. ஹரே ராமா ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே. ஓம் நமோ நாராயணாய நமஹ.